நிரஞ்சன், ஏ நிரஞ்சு குட்டி, நேது கையில? போதுமா?
இந்தாண்டா, வா வா.
வருது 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 வருது. நிரஞ்சா நில்லுடா நில்லுடா. இந்தா நிரஞ்சாத்தா வருது பாரு. இந்தா வீல் சிப்ஸ் குடிடலாம். ஏன் பேக் பிடிங்கிட்டு போகுது?
இரு இரு.
நிரஞ்சா சரி சிப்ஸ் சாப்பிட்டு பாருடா. நிரஞ்சா மான் சிப்ஸ் சாப்பிட்டு பாரு.
தொடுவா.
ட்ரெயின்ல வந்தீங்க?
கார்ல.
ஹாய், இங்க எப்ப வந்தீங்க?
போட்டோ எடுக்கலாம்.
டேய்.
இருங்க, நின்றா உக்கார்றா.
வந்துட்டாங்க மாமா சார், வந்துட்டாங்க மாமா.
வந்து அவங்க
குரங்கு குரங்கு குரங்கு.
தம்பி நீ கால்வி கால்வி.
வெள்ளை கலர் மயில், வெள்ளை கலர் மயில். இங்க என்ன கலர் மயில்? இங்க என்ன கலர் மயில்? கருப்பு மயிலா? கருப்பு மயில். இங்க ஒரு கருப்பு மயில் இருக்குது. இங்க ஒரு வெள்ளை கலர் மயில் இருக்குது. தோடா இங்க ஒரு மான்றா. மான் வெளியவே நிக்குதுடா. நிரஞ்சு போலாமா? மாட்டேப்பா, உன்னை பார்த்து தான் இருக்கேன். டேய் எல்லா மானும் வெளியே தான்டா இருக்குது. அதோட மானு குரங்கு கத்துது நிரஞ்சா. குரங்கு, மயில், குரங்கு, நிறைய மயில், குரங்கு. இந்த ஒரு மயில்ரா, இது ஒரு வித்தியாசம். கோழிப்பா, வெள்ளை நிற கோழியா? வெள்ளை நிற கோழி. இப்போ வால் பத்தி எவ்வளோ பெருசாகுது, சூப்பராக இருக்குதுடா. இது ஒரு பறவை போல்றா, வித்தியாசமா இருக்குது.
பாருப்பா, எவ்வளோ பேர் வால் பாருப்பா இந்த பறவைக்கு. வால் பத்தி எவ்வளோ பெருசு இருக்குது, முடி மாதிரி உங்களுக்கு கீழே. நிதிஷா, நிதிஷ், மெதுவா மெதுவா போ. கிளி கிளி கீழே பார்த்தால. பச்சை கிளியா என்ன கிளி? சண்டை சண்டை சண்டை. என்ன கிளி இது? பேர் என்ன? இப்ப இது கிளி பேர் என்ன?
அலெக்சாண்டரின் பச்சை கிளி.
அலெக்சாண்டர், அலெக்சாண்டர் கிளி, அலெக்சாண்டர். உன் ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ம். ஹலோ, எங்கே இருக்கீங்க?
மூங்கில் காடு, மூங்கில் காடுகளே அப்படின்னு.
முடிஞ்சா இன்னும் தூக்கி வரும்போது அதுதான் சொல்கிறேன். கால் வலிக்காது.
பஞ்சவர்ண பஞ்சவர்ண கிளிடா.
இது பாரு. இப்போ இறங்கி பாரு, அப்புறமா நான் பார்க்கலாம். மேலே பாரு.
ஏ ஏதோ ரெட் கலர் கிளி
இதோ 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 இங்கே பாருடா.
நந்து போகுது எங்கேயோ. மயில் வெளியே தப்பிச்சு வந்துட்டுக்குதுடா.
மஞ்சா ஒயிட்டு நிறைய இருக்குடா. போலாமா?
ஏ என்னது இது?
விஜய் சேது, விஜய் சேதுபதி சொல்லுவான் பாரு, பெரிய முட்டை விற்கணும்.
நீர் நீர் நெருப்பு கோழி அதுவா?
இதான் ஆர்டிஸ்டா மீன்
ஆஸ்ட்ரிச்.
வேணும்னா நீ தான் வச்சு. ம்.
கீரிப்புள்ள கீரிப்புள்ள. ஆமாப்பா, பாம்பு பிடிக்குமே. ஏ ஆமாப்பா,
அதுனா இதுகிட்ட இது கொத்தாது இது.
அதெல்லாம் வெளியே பார்க்கவே முடியாதுப்பா. மழைலாம் வருது. வண்டலூர்ல மழை இல்லாம இருக்கும்.
ம்.
நம்ம இப்ப காட்டெருமை கிட்ட போறோம். பாகுபலி மாடு கிட்ட போறோம். நம்ம பாகுபலி.
கீழே பார்த்து நட.
எப்பா பாகுபலி மாடு, பாகுபலி.
மாடுக்கு ஃபுட்டு போடுறாங்க.
கீரை கீரை போடுறாங்க.
அப்பா, வாங்க வாங்க, சின்ன வண்டியில அழகுல.
எல்லாம் மேலே ஏறி போறாங்க. ஆ.
இங்க பாருங்க.
ஆ.
ஜூஸ் குடிக்கலாம். கடை பார்த்துட்டோம், பசிக்குது. ஐஸ்கிரீம் கடைக்கு போகிறோம் நாங்கள். பசிக்குது பசிக்குது. நிரஞ்சன், என்னது? அப்பா புள்ளியும் பர்கர் சாப்பிட உட்காந்துட்டாங்க. பர்கர் பர்கர் காட்டுங்க பர்கர்.
குச்சியில் டானியே பிடிக்கிறியா? கீழே வைக்காத, கையெல்லாம் கீழே வச்சு. ஆ சாப்பிடு.
வங்கப்புலி பார்க்க போகிறோம். வங்கப்புலி இதோட வங்கப்புலி இதோட கிட்டவே பார்க்குதுடா. வங்கப்புலி இதோட வங்கப்புலி நடக்குது பத்தியா, வாக்கிங் மாதிரி.
அப்படியே போய் பார்க்கலாம். இங்க வா, இங்க வா.
ஐயோ, கிட்ட பார்த்துட்ட புலி. நிரஞ்சா, பாத்தியாடா புலிய? புலி வருது, புலி வருது. வா வா, போலாம் போலாம்.
நீ சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஒரு இடத்துல உட்காந்து. ஆ, சாப்பிட்டு சாப்பிட்டு வெயிட் பண்ணாது.
நிரஞ்சன், சிறுத்தை சிறுத்தை சிறுத்தைடா. அதை பத்துங்க சிறுத்தை.
सर वाला फोटो करा।
हाँ।
நம்மளுக்கு உட்காந்தாலும் அப்படி.
என்னது இது?
தண்ணில இது ஒண்ணு ஒண்ணு தண்ணில இது.
ஆமா, அது
இது ஆமாதான்டா. இங்க பாரு பெரிய ஆமையா.
அடிமை அம்மா.
புலி படத்துல வரும்ல.
அம்மா காணோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் உடும்பு இருக்கான், அதை நாங்கள் போய் பார்க்கல, கால் வலிக்குது. இந்த பக்கம் ஏதோ இருக்குது, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. சுற்றி பார்க்க நிறையவே இருக்குது. இல்லை பூ நிறைய இருக்குது. வாங்க வாங்க போதும் வாங்க. எங்க இருக்குது முதல்ல?
அது அது தண்ணி விட தண்ணி அது அது
என்ன இது தண்ணில?
முதல்ல அது அது
முதல்லடா, முதலுக்கு தான் மரக்கட்டதுன்னு தெரியல, ஒரே மாதிரி. பாம்பு பாத்தியா? எத்தனை பாம்பு பார்த்த? பாருங்க, அந்த வீடு ஃபுல்லா பாம்பு தான்.
1 2 3 4 5 பாட்டேன்.
5 பாம்பு பாத்தியா? பாம்பு நல்லா இருந்ததா?
பெரிய பாம்பு.
ஆமா, ஃபுல்லா பாம்பு தான். அது உள்ள வித்தியாச வித்தியாசமான பாம்பு இருக்கும். குரங்கு குரங்கு விளையாது, குரங்கு விளையாதுப்பா. குட்டி குரங்குங்க, அதை விளையாட்டு பாரு. யானை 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 தெரியுதா? 2 யானை நிக்குது, 2 யானை.
மல்லு மண் எடுத்து போட்டு.
நிரஞ்சா யானை பாத்தியா பட்ட?
சரிங்க நல்லா.
எவ்வளவு பெருசு?
போட்டா மாதிரி எக்ஸிட்.
ஆ
எக்ஸிட் போட்டா மாதிரி.
ஆ ஏ ட்ரெஸ்ஸு.
பாபா கிட்ட வாமா.
ஒரு வழியாக எக்ஸிட் வந்துட்டோம். வெளியே போக போகிறோம். இதோட வீடியோ முடிய போகுது. பாய். எங்க எக்ஸிட் முடியுதுன்னு போர்டு போட்டு இன்னும் எக்ஸிட் முடியவே இல்லை, இன்னும் போயிட்டுருக்கு. எப்போ வெளியே போவோன்னே தெரியல. சீக்கிரம் வெளியே போகணும். நல்லா வெளியே வந்தாச்சு. இந்த வழியாக உள்ளே போகணும், இந்த வழியாக வெளியே போகணும். அவ்வளோதான், ரெண்டு ரோடு முடிஞ்சிச்சு. இதுதான் உண்மையான எக்ஸிட். வெளியே வந்தாச்சு. இதோட முடிஞ்சு.
பாத்ரூம் போறியா?
ஆ இல்லை, வே அவுட்டு போட்டாச்சு.
பாத்ரூம் போறியா?
இந்த பக்கம் போயிட்டு வெளியே வரணுமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இதேமாதிரி வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரணும். அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends, bye.